பேக்ரவுண்ட் மியூசிக்கு ஃபஸ்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு பெருசாக எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாமே லைவ் சவுண்டு மாதிரி தான் இருந்தது. அதில் அவங்களோட உழைப்பு ரொம்பவே இருக்குன்னே சொல்லலாம். குறிப்பாக நைட்டில் கேட்குற சின்ன சின்ன வண்டுகளோட சத்தம் கூட நமக்கு அப்படியே கேட்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒரு நல்ல ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் அதை நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். அந்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளே வர பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த படத்தோட பரபரப்புக்கு செம்மையாகவே கை கொடுக்குதுன்னு சொல்லலாம். சினிமோட்டோகிராஃபி செம்ம ரேசியாகவே இருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களை துரத்துற மாதிரி ஒரு சீன் இருக்கும், அதுலலாம் கேமரா செம்மையாகவே வேலை பார்த்துருக்கு. ஸ்க்ரீன் ப்ளே உண்மை சம்பவத்தை வச்சு தரமாகவே எழுதியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் குழந்தைய காணோம், யார் கடத்திருக்காங்க அப்படிங்கிறத யோசிக்க வச்சுட்டு குழந்தைய தொலைச்ச ஜும்பா மேலேயே ஒரு சந்தேக பார்வை வர்ற மாதிரி இவங்க ரைட்டிங்கில் எழுதின விதம் சூப்பராக இருந்தது. அதை தாண்டி அடுத்தடுத்து எதிர்பார்க்காத பல சம்பவங்களையும் ட்விஸ்ட்டையும் வச்சு என்ன படம்டா அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு தான் வச்சுருக்காங்க. எந்த தப்புமே பண்ணாமல் ஒரு தவறான வாட்ஸ்அப் செய்தியில் ரெண்டு பேர் இப்படிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத ரொம்பவே யோசிக்க வைக்கிறாங்க. அதுவும் ஒரு ஒன்றரை மணி நேர படத்துக்குள்ளே ட்விஸ்ட்டு, த்ரில்லர், எமோஷன் எல்லாமே ஒன்றா கலந்து கட்டி கொடுத்துருக்காங்க. குறிப்பாக அந்த குழந்தை ஜும்பா.